ஒரு தொழிற்சாலையில கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை பார்த்துக்கிட்டு வந்தாங்க. அந்த தொழிற்சாலைக்கு பக்கத்திலேயே ஒரு கிணறு ஒண்ணு இருந்தது. அந்த கிணத்துல ஒரு பூனைக்குட்டி ஒண்ணு மாட்டிக்கிட்டு யாராவது வந்து என்னை காப்பாத்துங்களேன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருந்தது. இது சாதாரண பூனை இல்லைங்க, பேசுற பூனை. இது மியா மியாவுன்னு சொல்லிட்டு கத்தாம யாராவது வந்து என்னை வந்து காப்பாத்த முடியுமான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருந்தது. இத கேட்ட அந்த கணவனும் மனைவியும் எங்கிருந்தோ சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த கிணத்துக்கிட்ட போய் பாக்குறாங்க. அப்போ அந்த கிணத்துல மாட்டிட்டு இருக்கிற பூனையையும் பாக்குறாங்க. என்னடா இது, ஒரு பூனை வந்துட்டு பேசுதே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்துல அதை எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாத்திடுறாங்க. அப்போ அந்த பூனை உடனே அவங்களுக்கு, நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் தரேன், ஆனா அதுல இருந்து ஏதாவது ஒண்ணுதான் நீங்க வந்துட்டு செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. உடனே வேகமா போயிட்டு ஒரு விறகு கட்டையும் இன்னொரு சைடு ஒரு புத்தகத்தையும் கொண்டு வந்து தருது. இந்த ரெண்டுல நீங்க ஏதாவது ஒண்ணுதான் செலக்ட் பண்ணணும். இந்த விறகு கட்டை நீங்க எத்தனை தடவை வந்துட்டு எரிச்சாலும் அது வந்துட்டு ரொம்ப நாளைக்கு வந்துட்டு வரும். இந்த புத்தகத்துல உங்களை பத்தி அடுத்தவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்கங்கிற வந்து விஷயங்கள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. கணவனுக்கு ஒரே ஒரு ஆச்சரியம், என்னடா இது, நம்மளை பத்தி மத்தவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்கிறத இந்த புத்தகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் போல இருக்கே, அப்ப இந்த புத்தகத்தை தான் நம்ம முதல்ல வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாரு. இதுவே மனைவியோ, இல்ல இல்ல நம்ம விறகு கட்டை தான் வாங்கணும், அடுப்பு ரொம்ப நாளைக்கு வந்துட்டு எரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்ல வந்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில ரெண்டு பேரும் ஒன்னா முடிவு பண்ணி, சரி நாங்க புத்தகத்தையே வந்துட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பூனை கிட்ட வந்து சொல்றாங்க. அதுக்கு அந்த பூனையும் அந்த புத்தகத்தை வந்து கொடுத்துருது. முதல் கொஞ்ச நாள் அந்த கணவன் அதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஆர்வமா படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா நாளாக நாளாக ஒவ்வொருத்தங்களும் தன்னை பத்தி என்னெல்லாம் நினைக்கிறாங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாருக்கிட்டையும் சரியா பேசாம செய்யாம சிரிக்காம பழகாமலேயே வந்துட்டு இருக்க ஆரம்பிச்சுட்டாரு. அதுவே நாளாக நாளாக எல்லாரு மேலையும் கொஞ்சம் கொஞ்சமா வெறுப்பு வரவும் ஆரம்பிச்சிருச்சு. இது இப்படியே போறத பார்த்துட்டு அவரே அந்த புத்தகத்தை கொண்டு போய் நெருப்புல போட்டு எரிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா மனைவி கிட்ட வருத்தப்பட்டு சொல்றாரு, ச்சே அன்னைக்கு நீ எதை நினைச்சு சொன்னியோ தெரியல, நம்ம அந்த விறகு கட்டையே எடுத்திருந்திருக்கலாம், ஆனா நான் தான் இந்த புத்தகத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சேன், இப்ப என்னடானா ஏன்டா அந்த புத்தகத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்படுறாரு.
இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முதல்ல நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு வரும்போது அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படக்கூடாது. அதையும் மீறி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அது வந்துட்டு நமக்கு நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். இல்ல நமக்கு அவங்க மேல வந்துட்டு ஒரு விதமான கோபத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளை பத்தி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிறத பத்தி கவலைப்படாம இருக்கிறதே நல்லது.